Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear, இன்னைக்கு நம்ம 11th standard Tamil செய்யுளும் அதன் ஆசிரியர் பெயரும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் யுகத்தின் பாடல், அதன் ஆசிரியர் சு வில்வரத்தினம். நன்னூல் ஆசிரியர் பவனந்தி முனிவர். இப்ப நன்னூல் வந்து தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூலாகுமா? நல்லா கவனிச்சிங்க. நன்னூல் வந்து தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் ஆகும். இப்போ உங்களுக்கு டேஷ் தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் ஆகும்னு கேட்டாங்கன்னா நீங்க நன்னூல் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, ஏதிலி குருவிகள் எழுதியவர் அழகிய பெரியவன், அவருடைய இயற்பெயர் அரவிந்தன். அடுத்து காவியம், இதை எழுதியவர் பிரமிள், அவருடைய இயற்பெயர் வந்து சிவராமலிங்கம். அடுத்து பாருங்க, திருமலை முருகன் பள்ளு, இது பள்ளு பாட்டு, இதை எழுதியவர் பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளுவை எழுதியவர் பெரியவன் கவிராயர். இப்போ இந்த பள்ளு இலக்கியமானது 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. இப்ப பள்ளு டேஷ் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றுன்னு வந்துச்சுன்னா 96ன்னு எழுதணும். டேஷ் 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க பள்ளு அப்படின்னு எழுதணும், பள்ளு இலக்கியம். அடுத்து பாருங்க, இந்த திருமலை முருகன் பள்ளுக்கு இன்னொரு பெயர், சிறப்பு பெயர் இருக்காது, என்னன்னா உழத்தி பாட்டு. திருமலை முருகன் பள்ளுவின் சிறப்பு பெயர் இன்னொரு பெயர் என்ன? உழத்தி பாட்டு என அழைக்கப்படும். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு வந்து திணை, ஐவகை திணை இருக்கு இல்லையா, அந்த ஐவகை திணைக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் உண்டு. ஐவகை திணைக்கும் பாடல்கள் உண்டு, ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் உண்டு எழுதியிருக்காங்க. இப்ப பாருங்க, ஐங்குறு நூறை எப்படி பிரிப்போம்? 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100. அதாவது ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள் வீதம், ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள் வீதம் 500 பாடல்கள் உள்ளன. இதுல 500 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு திணைக்கும் 100 100 பாட்டு, அப்ப 500 பாட்டு இருக்கு. இப்ப இதுல வந்து நமக்கு பாடப்பகுதியா வந்திருக்கிறது வந்து முல்லை திணையை பற்றிய பாட்டு வந்திருக்கு. அதை எழுதியவர் பேயனார். முல்லை திணையை பற்றி எழுதியவர் பேயனார். நமக்கு எதுலேருந்து நமக்கு பாடம் வந்திருக்குதோ அதுதான் ஆசிரியரா நம்ம எழுதணும். இப்ப முல்லை திணை எழுதியதால் நமக்கு பேயனார் நம்ம எழுதிருப்போம். இப்ப பாருங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா கவனிச்சிங்க. குறிஞ்சி திணை ஐங்குறு நூறுல ஒவ்வொரு திணைக்கும் 100 100 பாடல்கள், மொத்தம் 500 பாடல்கள். அதுல ஒவ்வொரு திணையையும் ஒவ்வொரு ஆசிரியர் பாடியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு மேட்ச்ல கொடுப்பாங்க, பொறுத்துக்க மாதிரி பாத்துங்க. குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர், முல்லை திணையை பாடியவர் பேயனார். இதுதான் நமக்கான பாடப்பகுதியில வந்திருக்குது.
மருத திணையை பாடியவர் ஓரம் போகியார். நெய்தல் திணையை பாடியவர் அம்மூவனார். பாலையை பாடியவர் ஓதலாந்தையார். ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சீங்க இதை. அடுத்து இந்த ஐங்குறுநூறுல கடவுள் வாழ்த்தை பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து பாருங்க, இதை வந்து கடவுள் வாழ்த்தை பாடியவர் இவரு. தொகுத்தவர் வந்து புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுத்தவர் புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர், இது தொகுத்தவர், இது தொகுப்பித்தவர். தொகுப்பித்தவர் யானை கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. யானை கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. நல்லா படிச்சீங்க. அடுத்துமா குறுந்தொகை. குறுந்தொகை எழுதியவர் வெள்ளி வீதியார். பாருங்க, இப்ப தொகை நூலிலேயே முதல் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எதுனா குறுந்தொகை தான். அதான் இது எழுதுவோம். முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் டேஷ். எதைய நீங்க சூஸ் பண்ண குறுந்தொகை. இப்ப குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ. நல்லா படிச்சீங்க. குறுந்தொகையை எழுதியவர் வெள்ளி வீதியார். குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. முதல் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் குறுந்தொகை. அடுத்து பிள்ளைக்கூடம். பிள்ளைக்கூடம்ங்கிறது கொடி விளக்குங்கிற கவிதை தொகுப்பிலிருந்து நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதை எழுதியவர் இரா மீனாட்சி. ரா மீனாட்சி. அடுத்து நற்றிணைமா. நற்றிணையை எழுதியவர் போதனார். இதுல 400 பாடல்கள் இருக்கு. 400 பாடல்களையும் 275 புலவர்களால் பாடப்பட்டது. நல்லா பாத்துங்க. நற்றிணையில மொத்தம் 400 பாடல்கள் உள்ளன. 400 பாடல்களையும் 275 புலவர்களால் பாடப்பட்டது. அதுல நமக்கு பாடப்பகுதியில் வந்திருக்கிறது 110வது பாடல் போதனார் பாடிய பாடல். இப்போ நற்றிணையை தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இப்போ நற்றிணைக்கு அடைமொழின்னு ஒண்ணு இருக்கு. நற்றிணையின் அடைமொழி என்ன? நல். நல் என்ற அடைமொழியை பெற்று விளங்குவது டேஷ். எது? நற்றிணை. அடுத்து சீரா புராணம். சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர். இப்ப சீரா புராணம் வந்து 3 காண்டங்களை உடையது. சீரா புராணம் 3 காண்டங்களை உடையது. முதல் காண்டம் விலாதத்து காண்டம், இரண்டாவது காண்டம் நுபுவத்து காண்டம், மூன்றாவது காண்டம் ஹிஜ்ரத்து காண்டம் என 3 காண்டங்களை உடையது. 92 படலங்களையும் 5027 விருத்த பாடல்களையும் கொண்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சீங்க. அதேமாதிரி இந்த நல் அடைமொழி இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சீங்க.
சீரா புராணத்தை எழுதியவர் உமறு புலவர். அது மூன்று பெரும் காண்டங்களை உடையது. ஒன்று விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். 92 படலங்களையும் 5027 விருத்த பாடல்களையும் கொண்டதுமா. அடுத்து அகநானூறு. அகநானூறையும் 145 புலவர்களால் பாடப்பட்ட தொகுப்பு தான் அகநானூறு. எத்தனை புலவர்கள்? 145 புலவர்கள் பாடிய பாடல் தொகுப்பு தான் நமக்கு அகநானூறு. அகநானூறுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. அது என்னது? அது நெடுந்தொகை நானூறு. நெடுந்தொகை நானூறு என்று அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு. அவ்வளவுதான். அகநானூறின் சிறப்பு பெயர் நெடுந்தொகை நானூறு. எப்படி கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் கிளிக் பண்ண தெரியணும். அடுத்து பாருங்க, இப்ப அகநானூறு வந்து மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. அது என்னன்னா களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை. அவ்வளவுதாம்மா இன்னைய வகுப்பு. மீதி செய்யுளும் ஆசிரியர் பேரும் நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். இப்ப நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற வகுப்பெல்லாம் உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னாக்க நம்மளுடைய சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் படிச்சுக்கிங்க. Thank you, all the best.